உலகின் நுரையீரல் என்று அழைக்கப்படும் அமேசான் மழைக்காடு தென் அமெரிக்காவில் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே பரவியிருக்கிறது. இது விலங்குகள் மற்றும் செடிகளால் நிறைந்த ஒரு இயற்கை அதிசயம் மட்டுமல்ல, இன்னும் முழுமையாக கண்டறியப்படாத ரகசியங்களையும் மறைத்து நிற்கிறது. அதன் அடர்ந்த மரங்களுக்கு கீழே புராதன நாகரிகங்கள் ஒரு காலத்திலே செழித்து வாழ்ந்தன. தொல்பொருள் ஆய்வாளர்கள் நகரங்கள், சாலைகள் மற்றும் பாசன அமைப்புகளை உருவாக்கிய முன்னேறிய சமுதாயங்களின் தடயங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே சமயம் அமேசான் எண்ணற்ற புதிய உயிரினங்களின் களமாகவும் இருக்கிறது. விஞ்ஞானிகள் இங்கு உள்ள உயிரினங்களின் ஒரு பகுதி மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் புதிய கண்டுபிடிப்புகள் நடைபெறுகின்றன. வண்ணமயமான தவளைகள் முதல் அசாதாரண மருந்து செடிகள் வரை இந்த மழைக்காடு உயிரினங்களின் கூடாரமாகவே இருந்து வருகிறது. ஆனால் இந்த காடு அழகோடு மட்டுமல்லாமல் பேராபத்துகளையும் கொண்டிருக்கிறது. தொலைந்து போன ஆய்வாளர்களின் கதைகள் மற்றும் தொடர்பு கொள்ளப்படாத பழங்குடிகள் இதன் மர்மத்தை கூட்டுகிறார்கள். சில பழங்குடிகள் வெளி உலகத்திலிருந்து வெகு தூரமாகவே வாழ்கிறார்கள். அவர்கள் முன்னோர்களின் வழிமுறைகளை பின்பற்றி நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.